Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி instant bonda ரெசிபிங்க. டீ போடுற டைமில் இந்த போண்டாவை நம்ம செஞ்சிடலாம். முட்டைகோசு, வெங்காயம், கடலை மாவு இருக்கா, இந்த போண்டாவை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். சரி, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் தனியா பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சள், பெருங்காயம் கொஞ்சம், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைகோஸ் கட் பண்ணது, 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணது, கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை நல்லா ஒரு bonda பதத்துக்கு கொண்டு வரணும். இந்த அளவுக்கு நம்ம வந்து கொண்டு வரணுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இந்த போண்டாவை சின்ன சின்ன ஷேப்பாக போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். லோ ஃப்ளேம்லேயே பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி கலர் வந்து மாறணும். அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுடைய instant bonda ரெடி. இது வந்து நம்ம டீ குடிக்கும் போது ஈவினிங் ஸ்நாக்ஸை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை குழந்தைங்களுக்கு கூட ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஸ்கூல் விட்டு வரும்போது இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் மெத்தடில் தான் நான் சொல்லியிருக்கேன். அதுவும் சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Have a nice day.